காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க இருப்பது அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய வசிய மந்திரம் பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அனைவருக்குமே vasiyam என்பது ரொம்ப ஒரு தேவையான ஒரு விஷயம். இந்த vasiyam இருந்தால் மட்டுமே தான் நீங்க எந்த விதமான காரியங்களையுமே ஜெயிக்கலாம். ஒருவருக்கு vasiyam இல்லை அப்படின்னாக்க எந்த வேலைகளையுமே அவர் ஜெயிக்கவே முடியாது. இந்த மந்திர பிரயோகம் நீங்க செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னாக்க, ஒரு உதாரணத்துக்கு இந்த விஷயத்தை அதாவது இந்த மந்திர பிரயோகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னாக்க, ஒரு வேலை கேட்டு போறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு உடனே இந்த வேலை கிடைக்கும். அல்லது வியாபாரம் நீங்க பண்றீங்க, நான் ஒரு பெரிய கடை வச்சிருக்கிறேன், எனக்கு கஸ்டமர்கள் நிறைய வருவாங்க, ஆனா ஒரு முறை வர்றவங்க அடுத்த முறை வரமாட்டேங்கிறாங்க, நான் பேசக்கூடிய பேச்சு அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தலாம். அதே மாதிரி எல்லா விஷயங்களுமே சரி, இந்த மந்திரத்தை யாரு ஒருத்தவங்க சித்திப்படுத்தி வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். எல்லாருமே அவங்களுக்கு வசியமாகுவாங்க. மிருகமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த வேலைக்கு நீங்க சென்றாலும் சரி, அந்த வேலையில நீங்க வெற்றி வெற்றி நபரா இருப்பீங்க. அதனால இந்த மந்திர பிரயோகத்தை நீங்க கண்டிப்பா பண்ணணும். இந்த மந்திர பிரயோகம் பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்க சித்திப்படுத்தணும். இந்த மந்திரத்தை சித்திப்படுத்தணும் அப்படின்னாக்க உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போகணும். போயிட்டு அங்க அர்ச்சனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி சித்திப்படுத்திக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்க குலதெய்வ கோயிலுக்கு என்னால போக முடியாதுங்க ஐயா, என்னுடைய இஷ்ட தெய்வம் பக்கத்துல இருக்கு, அதுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒண்ணு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு போகணும். இந்த ரெண்டு கோயிலுக்கு போகலாம். போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க உரு கொடுக்கணும். நான் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய மந்திரத்தை உரு கொடுக்கணும். உரு கொடுக்கக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நீங்க வெள்ளை கலர் வேஷ்டியோ அல்லது துண்டோ விரிச்சு அது மேலே உட்காரணும். வடக்கு பார்த்து உட்காரணும். உங்களுடைய கையில உரு கொடுக்கக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க கருங்காலி மாலையா இருக்கணும். கருங்காலி மாலை கொண்டு நீங்க உரு கொடுக்கணும். அதே மாதிரி இந்த கருங்காலி மாலையை நீங்க கழுத்துல எப்போதுமே அணிஞ்சிருக்கணும். இந்த மந்திர பிரயோகம் படுத்திட்டு நீங்க உரு கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க அந்த கருங்காலி மாலையை உங்களுடைய கழுத்துல எப்போதுமே அணிஞ்சிருக்கணும். அப்பதான் இந்த மந்திரமானது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வேலை செய்யும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஆயிரத்தி எட்டு முறை உரு கொடுக்கணும். உங்களுக்கு அந்த மந்திரமான சித்தியாயிடும். சித்தியானதுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னாக்க எப்பொழுதுமே எழுந்திருச்சு நீங்க குளிச்சுட்டு வெளியில கிளம்பும் பொழுது பூஜை அறைக்கு போயிட்டு இந்துவானவங்க என்ன செய்வாங்கன்னா எப்போதுமே நம்மளுடைய பூஜை அறையில போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருவோம். அப்படி நீங்க சாமி கும்பிடும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னாக்க இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்க உச்சரிக்கணும். பதினோரு முறை உச்சரிச்சதுக்கு பிறகுதான் நீங்க வெளியிலேயே போகணும். எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு ஜெயிக்கும். அதே மாதிரி யாராக இருந்தாலும் உங்ககிட்ட ரொம்ப விரும்பி பேசுவாங்க. உங்களுடைய சண்டைக்காரங்களாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு மனநிலையில வருவாங்க. யாருமே சரி நீங்க பேசினா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. உங்க மேல ரொம்ப விருப்பப்பட்டு இவர்கிட்ட நம்ம பேசணும் நல்லா இருக்கே, எல்லா விதமான நமக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். பிரச்சனைகள் நொந்து நூலாகி போயிட்டு இருப்பாங்க. அப்போ யாருக்கிட்டையாவது பேசினா நமக்கு மனசு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. நீங்க பேசினா நம்மளுடைய மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் குறையுது, நமக்கு பிரச்சனைகள் நீங்குது அப்படின்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல ஒரு முக்கியமான விஷயம், இந்த மந்திரத்தை நமக்கு பிரயோகப்படுத்துறதுக்கு பிறகு சித்திப்படுத்திட்டு நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு போகும் பொழுது எல்லாருமே நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க. அதனால நீங்க அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு நீங்க அவங்க கிட்ட தவறான வழியில நீங்க பேசக்கூடாது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்க இந்த மந்திரம் பிரயோகப்படுத்த பொழுது நம்ம மேல எல்லாருமே அன்பை காட்டுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அன்பை காட்டுங்க. தவறான அன்பு கிடையாது, உண்மையான பாசமான அன்பை காட்டுங்க. எல்லா விதத்திலுமே நல்லதா இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கும் நல்லது, உங்களுடைய வளர்ச்சிக்கும் நல்லது, உங்களுடைய எல்லா விதமான விஷயங்களுக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். அதனால தப்பான வழியில இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தாதீங்க. தப்பான வழினாக்க உங்களுக்கு எல்லாருமே உங்க கூட ரொம்ப ஒரு வசியமா ஆயிடுவாங்க, வசியமா பேசுவாங்க. அதனால உங்களை தேடுவாங்க. இவர் வந்தா நல்லா இருக்குமே, இவர்கிட்ட பேசினா நமக்கு பிரச்சனைகள் நீங்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. தவறான வழியில நீங்க பயன்படுத்திக்க வேண்டாம், போக வேண்டாம். இன்னும் முடிஞ்சிச்சு அப்படின்னாக்க மந்திர பிரயோகப்படுத்தும் போது, அதாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஆரம்பத்துல இந்த மந்திரத்தை சித்திப்படுத்தும் பொழுது கொஞ்சம் விபூதியை வச்சு கூட நீங்க உங்களுடைய முன்னாடி கொஞ்சம் விபூதி வச்சு இந்த மந்திர பிரயோகத்தை பிரயோகப்படுத்தினாக்க அந்த விபூதிக்கும் உரு கொடுக்கும், அந்த விபூதிக்கும் பார்த்தீங்கன்னாக்க சக்தி உண்டாகும். அந்த விபூதியை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய விபூதியோட கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்க தினமும் எழுந்திருச்சு வெளியில போகும் பொழுது அந்த விபூதியை நீங்க பூசிக்கிட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு போனீங்கன்னாக்க இன்னும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களை பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு வசியமாகுவாங்க. உங்ககிட்ட சண்டை கட்டக்கூடியவங்க உங்ககிட்ட சண்டையை கட்ட மாட்டாங்க. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லது ஏற்படும். அதனாலதான் சொல்றேன், எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எல்லா விதமான நேரங்களையும் உங்களுக்கு பயன்படும். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னாக்க சனி பெயர்ச்சி காலங்கள்ல, அதாவது பார்த்தீங்கன்னாக்க ஏழரை சனி, ஜென்ம சனி இப்படி உள்ளவங்க அவங்களுடைய ஜாதக பலன் சரியில்லாம இருக்கும். அந்த ஜாதக பலன் சரியில்லாத போது அவங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ இந்த மந்திரத்தை ஒருத்தவங்க சித்திப்படுத்திட்டாங்க, பிரயோகப்படுத்தி வர்றாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. பொதுவாகவே இந்த சனி காலங்கள் என்ன என்ன நடக்கும் அப்படின்னாக்க, ஒருவருக்கு ஏழரை சனி ஏதோ ஒரு சனிகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் பாதிப்பு ஏற்படும். குறிப்பாக சொல்லப்போனா தொழில் பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு உடல்நிலை சரி இருக்காது, அவங்க கிட்ட பிரச்சனை நிறைய இருக்கும், யாரு கூடயும் பேச மாட்டாங்க, அவங்க கிட்ட இருக்கக்கூடியவங்க விலகி போவாங்க. இந்த மாதிரியான சூழல் ஏற்படும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னாக்க, அவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை சித்திப்படுத்திக்கும் பொழுது, மந்திரத்தை பிரயோகப்படுத்தும் பொழுது அவங்களுக்கு எந்த விதமான கெடுதலுமே நடக்காது, எல்லாமே நன்மை தான் ஏற்படும். குறிப்பாக இந்த மாதிரியான நாட்களும் பயன்படுத்துவது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.